ஒருத்தன் 100 பேர் எதிர்த்தா அவன் வீரன், அதுவே 1000 பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தான் தலைவன். இன்றைய கூட்டமும் அப்படித்தான். 17 எதிர்க்கட்சிகள், கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகள் சேர்ந்து ஒரே ஒரு NPP அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திரட்டி, மக்கள் திரளல அவங்களா திரட்டி ஒரு கூட்டத்தை நடத்திக்கிறாங்க. இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லக்குள்ள சொன்னது என்னன்னா, மக்களுக்கு நிறைய அநியாயங்கள் நடந்திருக்குது, மக்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அவங்க கொடுத்த வாக்குறுதி ஒன்றையுமே நிறைவேற்றல, இதுக்கு எதிராகத்தான் இந்த கூட்டம் நாங்க கூடியிருக்கிறோம்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கூட்டத்துல ஒவ்வொருத்தரும் தனக்கு நடந்த அநியாயத்தை பத்தி அந்த கூட்டத்துல பேசிக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா இந்த நாட்டோட நல்லெண்ணம் கொண்ட எந்த ஒரு இலங்கை குடிமகனும் இந்த கூட்டத்துக்கு போயிருக்க மாட்டான். அப்படி போறதா இருந்தாலும் அன்றைய நாள் தின்றதுக்கு குடிக்கிறதுக்கு வழி இல்லாத ஒரு சில சாப்பாட்டுக்காகவும் அண்டு கொடுக்குற அந்த காசுக்காகவும் போயிருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்க இல்லையோ இப்படியானவங்க தான் இந்த கூட்டத்துக்கு இன்றைய நாள் போயிருப்பாங்க. அதுதான் நிதர்சன உண்மை. இந்த கூட்டம் கூடுறது யாருன்னு தெரியும், இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குற யாருன்னு தெரியும், இந்த கூட்டத்தை தலைமை தாங்குறவங்க பின் முன்ன காலங்கள்ல என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியும், இந்த நாட்டுக்கு என்னெல்லாம் அநியாயம் நடந்திருக்குன்னு தெரியும், இது யாராலன்னு தெரியும். தமிழ், முஸ்லீம், சிங்களம், பேர்கட் இல்லாம எல்லா இனத்துக்கும் எல்லாராலையும் அநியாயம் நடந்திருக்குது. இப்படியான எல்லா அநியாயத்தையும் யாரை செஞ்சென்றும் நல்லா தெரியும். இப்படியானவங்க ஒன்று சேர்ந்து நடத்துற கூட்டத்துக்கு மக்கள் போகுதுன்னு சொன்னா அந்த மக்கள் கண்டிப்பா எங்களோட தாய்நாட்டை நேசிக்கிற மக்களா இருக்கிறதுக்கு 1% கூட வாய்ப்பு இல்லை. இதான் நிதர்சன உண்மை. ரைட், இந்த கூட்டம் இன்றைக்கு கண்டிப்பா முடிவடையும். இந்த முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு, இந்த கூட்டத்துல நடந்த சுவாரஸ்யங்களான விஷயங்கள் என்ன, இப்படியான விஷயங்களை அடுத்த காணொளியில நாளைக்கு கண்டிப்பா பார்ப்போம். அது வரைக்கும்.